பரிசுகளை அடுக்கி சேட்டை செய்த மாமா பயங்கரமான சர்ப்ரைஸா இருக்கே வைரலாகும் வீடியோ. தமிழ் திரையுலகில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி நடிகர், கதையாசிரியர், இசையமைப்பாளர், எழுத்தாளர், பாடகர், இயக்குனர், சிறப்பாக நடனமாடுபவர் என பல முகங்களில் தமிழ் திரையுலகில் கால் பதித்து புகழ் பெற்றவர்தான் நடிகர் simbu. silambarasan தமிழ் திரைப்பட பிரபல நடிகரும் இயக்குனருமான டி. ராஜேந்திரன் மற்றும் உஷா ராஜேந்திரன் தம்பதியின் மூத்த மகனாக நடிகர் simbu 1983 பிப்ரவரி 3ஆம் தேதி பிறந்தார். silambarasan உக்கு குரலரசன் என்னும் சகோதரரும் ilakkiya என்ற சகோதரியும் உள்ளனர். இந்த நிலையில் சென்னை எக்மோரில் உள்ள டான் பாஸ்கோ மெட்ரிக் மற்றும் உயர்நிலைப் பள்ளியில் தனது பள்ளி படிப்பை முடித்துள்ள இவர் பின்னர் கன்னட நாட்டில் தனது இளங்கலை பட்டப்படிப்பை முடித்தார். silambarasan என்னும் இயற்பெயருடன் தமிழில் அறிமுகமான இவர் simbu, str என்ற புனை பெயர்களில் ரசிகர்களிடம் பிரபலமான இவர் தமிழில் ஒரு முன்னணி நடிகராக புகழ் பெற்றுள்ளார். தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக வலம் வருபவர்தான் இந்த simbu. இவர் இளமை பருவத்தில் இவர் நடித்த படங்கள் வெற்றி தோல்வி என்ற சமநிலையை கடந்து வந்தார். 2006ஆம் ஆண்டு தமிழக அரசு இவருக்கு கலைமாமணி விருது வழங்கி கௌரவப்படுத்தியது. அது மட்டுமின்றி சர்வதேச தமிழ்நாடு திரைப்பட விருதுகளான சைமா விருது இவருக்கு 2012ஆம் ஆண்டின் stylish star of the south cinema என்ற விருதையும் நடிகர் simbu வுக்கு வழங்கியுள்ளது. இது போதாதென்று IDFA குழு சார்பில் சிறந்த நடிகருக்கான விருதினை வானம் படத்திற்காக 2011ஆம் ஆண்டு நடிகர் simbu பெற்றார். பிறகு விண்ணை தாண்டி வருவாயா படத்திற்காக சிறந்த நடிகருக்கான விருதினை எடிசன் விருது அமைப்பு குழு கடந்த 2010ஆம் ஆண்டு நடிகர் simbu வுக்கு வழங்கியது. 2009ஆம் ஆண்டு சிலம்பாட்டம் படத்திற்காக சிறந்த பாடலாசிரியருக்கான விருதும் சிறந்த நடன கலைஞருக்கான விருதையும் பெற்றுள்ளார். 2016ஆம் ஆண்டு அச்சமென்பது மடமையடா படத்திற்காக சிறந்த நடிகருக்கான விருதினை எடிசன் விருது அமைப்பு குழு நடிகர் simbu வுக்கு வழங்கியது. இவர் நடிப்பில் கடந்த 2021ஆம் ஆண்டு வெளியான மாநாடு திரைப்படம் கிட்டத்தட்ட 100 கோடிக்கும் மேல் வசூலித்து மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெற்றது. இந்த திரைப்படத்தில் உடல் எடையை குறைத்து புதிய தோற்றத்திலும் நடிகர் simbu நடித்து ரசிகர்களின் வரவேற்பை பெற்றார். இதைத் தொடர்ந்து கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் simbu நடித்த வெந்து தணிந்தது காடு திரைப்படம் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆனது. இந்த படமும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. இப்படி தனது நடிப்பு திறமையால் வென்ற நடிகர் simbu தனிப்பட்ட முறையில் தனது வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் இன்றளவும் தோல்விகளை சந்தித்து வருகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். கடந்த காலங்களில் நயன்தாராவுடன் காதல் சர்ச்சை, அதன் மூலம் வெளியான புகைப்படங்கள் என அவருடைய தனிப்பட்ட விஷயங்கள் குறித்து சொல்லிக்கொண்டே போகலாம். இருந்த போதிலும் எதற்கும் மனம் தளராமல் யாருடைய விமர்சனங்களுக்கும் புண்படாமல் தனது பணியை செய்து வருகிறார். இந்நிலையில் simbuவின் தங்கை ilakkiyaவிற்கு கடந்த 2014ஆம் ஆண்டு திருமணம் நடந்து முடிந்தது. தற்போது 7 வயதில் அவருக்கு ஒரு மகனும் உள்ளார். தங்கை ilakkiyaவின் மகனின் 7வது பிறந்த நாளை கொண்டாடும் தனது மருமகனுக்கு பல பரிசு பொருட்களை கொடுத்து நடிகர் silambarasan அசத்தியுள்ளார். அந்த புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. அந்த 7 வயது மருமகனின் பிறந்தநாள் விழாவில் தான் பங்கேற்று அசத்தியுள்ளார் தாய் மாமனான நடிகர் simbu. தனது மருமகனுக்கு பரிசுகளை அடுக்கி அவரை கலாய்த்த simbu பின் அவரை கட்டியணைத்து தனது பாசத்தை வெளிப்படுத்தியுள்ளார். மாமன் மருமகன் பாசம் ததும்பும் அந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.